நான் ஒரு அளவுக்கு பண்ணுங்கன்னு இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இன்னும் இன்னும் சூப்பராக பண்ணுவாங்களாம்மா. வீடு எங்கே இருந்தாலும் சரி நடந்து போய் போன வீடெல்லாம் வந்து மாற்றாங்கன்னா ஒரு கிலோமீட்டர் பக்கமாக நடந்து போய் போய் எல்லா பொருளை தூக்கிட்டு வந்து இந்த வண்டியே பிடிக்கலிங்களாம்மா. அந்த அளவுக்கு பொருட்கள் மூவ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம தனியாக இருந்து சாத்தியமா? சத்தியமாக மண்டையே பிச்சுக்கு. இப்போ பாருங்கள், எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக மாற்றிட்டான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டாங்கல்லையும் எடுத்து வச்சிட்டாரு. ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாத்தையும் எடுத்தாங்க. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொருளும் அவங்களே இறக்குறாங்க. நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுறனா கூட வேண்டாம் வேண்டாம் நாங்களே பார்த்துக்கிறோன்ட்டு இறக்குறாங்க. பரவாயில்ல, நமக்கு ஒரு வேலையும் வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அவங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. நான் ஒரு குண்டூசி கூட நான் ஊற்றி வைக்கல. வேலையும் செய்ய வேண்டான்றாங்க அவங்க, நாங்களே பார்த்துக்கிறேன்ட்டு நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் வீடு மாத்திரமா இருந்தால் த இந்தியாவுக்குள்ளே எங்கேயும் இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, எங்கே எந்த மாவட்டத்துலேருந்து எந்த இதுக்கு போகிறாலும் சரி, நீங்கள் வந்து இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு இப்படி சேஃபாக வந்து நம்ம பொருட்களை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் இறக்கிடுவாங்க. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை காலி பண்ணுறதுக்கு வந்து லாரி வந்துருச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய லாரி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. எங்கள் மச்சான் தான் எடுத்துகிட்டு வந்துருக்காரு. அப்படி அவர் தான் ஓட்டிகிட்டு வந்தார். இருங்க காட்டுற லாரி எப்படி நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய lorry. Hi Safers and Packers and மூவர்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய லாரியிலேயே நம்ம பொருள் எடுத்துகிட்டு போகிறா, வீட்டையே தூக்கிட்டு போயிடலாம் போலயே. ஏங்க மச்சான், வீட்டையே தூக்கிட்டு போயிடலாம் மாட்டேங்குது. அத்தச்சோட லாரி தூக்கிட்டு வந்து பொருள் எடுக்கிறதுக்கு அப்படியே அடியோட தோண்டி வச்சிடலாம் மாட்டேங்குது. பாருங்க எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சாதாரணமாக ஏற்றுவாங்கன்னு பார்த்தேன். நான் வந்து பொட்டி பொட்டியாக போட்டு ஏற்றுற மாதிரி, பேக் பண்ணி ஏற்றுற மாதிரி பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி மச்சான், நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து வீடு மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ரொம்ப ஈஸி. மச்சானே தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹாய் சேஃபன்ஸ் அண்ட் மூவர்ஸு. நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வீட்டில் பணம், முக்கியமாக நகை, அதை மட்டும் எடுத்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்படியே விட்டீங்கன்னா அவங்களே எல்லா வீடு க்ளீன் பண்ணி எல்லா எல்லா பொருளையும் வந்து உங்களுக்கு பாக்ஸ் போட்டு பத்திரமா, இப்போ நீங்கள் ஒரு வண்டியை டூ வீலரே இருந்தால் கூட அதையும் வந்து பேக் பண்ணி அதையும் வந்து சேஃபாக பேக் பண்ணி எல்லாம் ஏற்றி ஏற்றிட்டு போய் எவ்வளோ தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் போய் டீ மட்டும் வாங்கிட்டு வாங்க, எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்றோம் அப்படின்ட்டாங்க. ஒரு வேலையும் செய்ய வேணான்ட்டாங்க. நான் போய் எடுத்ததுங்க நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், நாங்களே பார்த்துக்கிறோம், எல்லாம் பேக் பண்ணிட்டுருக்காங்க. டீ வாங்கிட்டு போய் பார்ப்போம் எப்படி பேக் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் பொட்டி போட்டு எல்லாம் ஜம்முன்னு பண்ணிட்டாங்க. டிவி எல்லாம் கழட்டிட்டாங்க, கழட்டி பாக்ஸ்லேயே போட்டாச்சு
ஓகே, அது ட்ரெஸ் இருக்கியா?
பாருங்க.
அது பீரோ ஓப்பன் பண்ணிட்டுங்க, டீ சாப்பிட்டு போய் எடுத்துக்கலாமா?
ஆ பீரோ ஓப்பன் பண்ணிட்டேங்க.
சரிங்க.
டீ சாப்பிடுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன் ரூமும் ஜம்முன்னு பண்ணிட்டாங்க. நான் வர்றதுக்குள்ளேயே போயிட்டு வர்ற அரை மணி நேரத்துக்குள்ளேயே எல்லாம் பேக் பண்ணி ஜம்முன்னு பாருங்க, எல்லா பொருளும் எடுத்துட்டாங்க. சூப்பராக பண்ணிட்டாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பீரோக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்க. வெறும் பீரோ தான் தூக்கணும் மாமா. நீ இந்த கட்டலை கழட்டணும், அதுவும் அவங்களே கழட்டிடுவேன் அப்படின்ட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிற அத்தனை பொருள் அழகாக பெட்டி போட்டாங்க ஜம்முன்னு. பாருங்க, இது இந்த இதையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாமே பேக்கிங் தான், நீட்டாக எந்த பொருள் மிஸ் ஆகாத அளவுக்கு பேக்கிங் பண்ணுறாங்க. நான் வந்து சாமி ஃபோட்டோவெல்லாம் எடுக்க வேண்டாங்கன்னு சொல்லிட்டேன். நானே சரி காருக்குள்ளே கொண்டு போய்க்கிறேன்ட்டேன். மற்ற எல்லா பொருளுமே டிவியெல்லாம் நான் கழட்டி சொல்லவே இல்லை, அவங்களே கழட்டி எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க ஜம்முன்னு. வேறு நீ அவ்வளோதான், பொருள் மட்டும்தான் எடுத்து போடுறது மட்டும்தான் நீ இருக்குது. வேறு எல்லாமே பேக்கிங் பண்ணியாச்சு பாருங்கள். வீடெல்லாம் ஜம்முன்னு சுத்தம் பண்ணியாச்சு. மெத்தையை கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் பேக் பண்ணுறாங்க. இப்படி சுற்றுறாங்க. இது வந்து பிசுன்னு இருக்காதுங்களே, இதில் ஒட்டுறதெல்லாம் இருக்காது.
ஆஹா. அண்ணா
அதான் எதுவுமே இருக்காதுண்ணா. டெஸ்ட் பண்ணாமல் இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஓ, டஸ்ட் படாமல் இருக்கிறதுக்கு மட்டும் இந்த கவருங்களா?
டஸ்ட்லாம் படாமல் இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க. இப்போ வண்டியே நீங்கள் லாங் ட்ராவல்லேருந்து கொண்டு வரனால டூ வீலரு இப்படி தான் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. தூஸ் தூஸ் படாத மாதிரி இருக்கிறதுக்காக பண்ணுறாங்களாமாங்க. வா, இந்த மலையை மட்டும் கொண்டு போன போது சா என்ன சர்க்கஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பண்ணுறாங்க. இருங்க.
அண்ணா கட்டிங் எடுத்தீங்களா?
ஓ, கட்டிங் பிளேயர் தேவையில்லைங்க.
கட்டிங் கட்டிங்
நீங்கள் அந்த செவப்பயிரை பிடிச்சி இழுங்க வந்துடும்.
அது வேண்டாம்.
வேண்டாம், இழுத்துருங்க ஒரு இழு.
அடுத்த சிரமம் இருக்குங்க. சார் கரெக்டாக இருக்கும் எடுங்க அண்ணா.
எதுங்க?
கட்டிங் போடு
டேப் உருவிடுச்சு.
உருவிக்கலாம். அது கம்பி மேலே படிச்சுன்னா யாராச்சும் வரும்போது கை போட்டு.
ஆமாம், அது இது சுவிட்ச் ஆஃபில் தானே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேனெல்லாம் இப்படி கழட்டியாச்சு. கட்டலும் பாருங்கள் தனியாக கழட்டிட்டாங்க.
ஆமாங்க
அங்கே வந்து இவங்களே மாட்டி கொடுத்துருவாங்களாமாங்க. வாங்கின பக்கம் கூட எனக்கு மாட்டி தெரில. இங்கே கழட்டிட்டு இருக்கிறோம் பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பீரோ அசால்ட்டு தூக்கிட்டாங்கப்பா. செம்ம வெயிட் இந்த பீரோ.
சரி, நீ வைக்க.
என்னை திட்டிடாதீங்க, அவங்க தான் என்னை வேடிக்கை மட்டும் பார்க்க சொன்னாங்க, எந்த வேலையும் செய்ய வேணான்ட்டாங்க. சின்ன சின்ன பொருள் எடுத்தால் கூட எதையும் பண்ணாதீங்க, நாங்களே பார்த்துக்கிறேன்ட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே வந்து வீட்டை மாற்றும் போது ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். எப்படா அந்த வீட்டை மாற்றுறதுன்னு, எப்படா அந்த பொருளை எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமப்பட்டிருந்தேன். ஆனால் ரொம்ப ஈஸியாக பண்ணிவிட்டாங்க. பாருங்க, பேக் பண்ணுறாங்க பாருங்கள், கவர் போட்டு. இந்த மொட்லி உடைக்கும் அந்த கவர் போட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய கவர் போட்டு பேக் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லா பொருளையும் அப்படியே சேஃபாக, அதுக்கு தான் பேர் ஆய் சேஃபர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு வச்சுருப்பாங்க போல இருக்குது. இவ்வளோ சேஃபாக பேக் பண்ணுவான்னு எனக்கு சத்தியமாக எதிர்பார்க்கலைங்க. இப்போ தான் பார்க்குறேன் நேரில் எவ்வளோ அழகாக பேக் பண்ணுறாங்க பாருங்க, சூப்பராக. நான் ஒரு அளவுக்கு பண்ணுங்கன்னு இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இன்னும் இன்னும் சூப்பராக பண்ணுவாங்களாம்மா. வீடு எங்கே இருந்தாலும் சரி நடந்து போய் போன வீடெல்லாம் வந்து மாற்றாங்கன்னா ஒரு கிலோமீட்டர் பக்கமாக நடந்து போய் போய் எல்லா பொருளை தூக்கிட்டு வந்து இந்த வண்டியே பிடிக்கலிங்களாமா. அந்த அளவுக்கு பொருட்கள் மூவ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம தனியாக இருந்து சாத்தியமா? சத்தியமாக மண்டையே பிச்சுக்கு. இப்போ பாருங்கள், எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக மாற்றிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பாருங்கள் வாஷிங் மிஷின் எப்படி பேக் பண்ணுறாங்க. ரோல் மணி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கிற, பரவாயில்லைங்க பரவாயில்லைங்கன்னு பண்ணிகிட்டே இருக்காங்க.
வாஷிங் மிஷின் அடக்கமே பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜம்முன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கெட்டு கூட சேஃப்டியாக ஒட்டிட்டாங்க, மூடி கழன்றக்கூடாதுன்ட்டு. பாருங்க, பாய் எல்லாத்தையும் அதுக்கு தனியாக கட்டிட்டாங்க, மெத்தையெல்லாம் கட்டிட்டாங்க பாருங்க. ஜம்முன்னு பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு ஒரு வேலை இல்லைங்க, சூப்பராக பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இப்போ வந்து எடுத்தாச்சு, பொருள் எடுத்தாச்சு. நீ வந்து ஏற்றுற வேலை தான், எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கிருந்த போசியும் தூக்கி பேக் பண்ணிட்டாங்க பாருங்க. நீ இதுக்கிட்டே போட்டிடுவாங்க பாருங்க. பீரோ ஏற்றுறாங்க. பீரோ ஏற்றுறது பெரிய பீரோ ஒன்று, கட்டல் ஒன்று. கட்டல் கூட பிரச்சனை இல்லை, கழட்டிட்டாங்க. பீரோ தான் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இதை விட பெரிய பீரோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏங்க? இது என்ன பீரோவாடா, நாங்கெல்லாம் மூணு அடுக்கு மூணு டோர் பீரோவை தூக்கியாச்சும்பாங்க. மாடி படிக்கட்டுலேருந்து கூட தூக்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
துணி எடுத்து வந்து
ஆ
துணி எடுக்கிறீங்களா இல்லையோ, முதல்ல செருப்பு எடுத்துருந்தே பரவாயில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து பீரோ ஏற்றியாச்சு. நீ அடுத்தது வந்து கட்டில் ஏற்றிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் பாக்ஸ் போட்டாச்சு. பாக்ஸை மட்டும் எடுத்து வச்சாங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சுது. கண்டிப்பாக வீட்டை காலி பண்ணுறது எப்படின்னு பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்களா, இவங்களுக்கு கால் பண்ணுங்கள். டக்குன்னு வந்து ஈஸியாக வந்து நம்ம வேலையை வந்து குறைச்சிருவாங்க. கட்டில் கழட்டிட்டாச்சுங்க. கழட்டி கட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
பீரோ மாதிரி கொண்டாந்து ஏற்றுங்க, ஈஸியாக இருக்கு.
அசால்ட்டாக தூக்குறாங்கப்பா.
உங்க கை இங்கே ஊனு, நீங்க ஊனு. அப்படியே சாய்ச்சி.
அவ்வளோதான். இந்த ரெண்டு இதை தலைவலியாக இருந்துச்சு, ஈஸியாக எடுத்தாச்சு. நீ அவ்வளோதாங்க. நீ எல்லாம் டக் டக் டக்குன்னு ஏற்றிட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் பாக்ஸாக வருது. வீடு மாற்றினா கச கசன்னு இருக்குது பாருங்க. எவ்வளோ நீட்டாக பேக் பண்ணுறாங்க பாருங்கள். வீட்டை காலி பண்ணிகிட்ருக்கோம், தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணுறாங்க பாருங்க. எனக்கு பெ- பெரிய தலைவலியே முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இவங்க வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த லாரியில் தான் நம்ம ஏற்றிட்டு இருக்கிறோம். Hi Safers and Packers and Movers. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டியும் வச்சுருக்காங்க, பெரிய வண்டியும் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டு ஜாமானத்துக்கு தகுந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. யார் கூப்பிட்டீங்கனாலும் சரி, நீட்டாக அந்த மாதிரி பேக் பண்ணி ஈஸியாக நம்ம ஏற்றிடலாம். இவ்வளோ நாள் உண்மையிலேயே வீடு மாற்றும் போது ஒவ்வொரு நாள் கஷ்டப்பட்டுருந்தேன். இப்போ இந்த வீடு மாற்றும் போது ரொம்ப ஈஸியாக எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது ஹாய் சேஃபர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தான். அவங்க கான்டாக்ட் டீட்டெயில் வந்து வீடியோவில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடு மாற்றுற மாதிரி இருந்தால் இந்தியாவுக்குள்ளே எங்கேயும் இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, எங்கே எந்த மாவட்டத்துலேருந்து எந்த இதுக்கு போகிறாலும் சரி, நீங்கள் வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு இப்படி சேஃபாக வந்து நம்ம பொருட்களை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் இறக்கிடுவாங்க.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு ஏற்றிட்டுருக்கோம். அடுத்து பாருங்க, நம்ம சைக்கிள் நிற்கிது, சைக்கிள் ஏற்றணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டாங்கல்லையும் எடுத்து வச்சிட்டாரு. ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாத்தையும் எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே காலி பண்ணியாச்சு. பாருங்க, ஃபைனலாக வந்து சோபா எடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ரூம்குள்ளே எல்லா பொருளும் எடுத்தாச்சு. அப்படியே காலியாக கிடக்கு. அவ்வளோதான். ஃபேனையும் நல்லா கழட்டிட்டாரு. இந்த கொக்கியும் கூட விடல, கழட்டிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்து எல்லா ஜாமானும் ஏற்றியாச்சு. நீ நம்ம அந்த வீட்டில் போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு பொருள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அடுத்து சோபா செட்டு இது பாருங்க. இதை நெட்டுறதுக்காக உடச்சிட்டு வந்துட்டேன். செம்பருத்தி செடி பாருங்க, நல்லா ரெடி பண்ணி சைக்கிளெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டாங்க. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொருளும் அவங்களே இறக்குறாங்க. நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுறனா கூட வேண்டாம் வேண்டாம் நாங்களே பார்த்துக்கிறோன்ட்டு இறக்குறாங்க. பரவாயில்ல, நமக்கு ஒரு வேலையும் வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அவங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. நான் ஒரு குண்டூசி கூட நான் ஊற்றி வைக்கல. வேலையும் செய்ய வேண்டான்றாங்க, அவங்க நாங்களே பார்த்துக்கிறேன்ட்டு நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரும் ஃப்ரெண்ட்ஸ், டயர் கூட எடுத்து வந்துட்டேங்க பூரா எல்லாத்தையுமே பச்சுன்னு ஒன்று கூட விடல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம கூட ஒரு சில பொருள் மறந்துடுவோம், பரவாயில்ல எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு டீ பார்சல் வாங்க வந்துட்டேன். மூணு முட்டை போண்டா கட்டிட்டேன். வேலை செஞ்சால் கூட எனக்கு செய்யவே வேண்டாங்கிறாங்க, நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு நீட்டாக சீக்கிரம் வாங்க நாங்கள் இறக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. டீ ஒன்று பார்சல் சொல்லிவிட்டு நான் ஒரு பிளாக் காஃபி சாப்பிட்டு போகிறேன். நானும் காலையில் சாப்பிட்டதான், ஒன்றும் சாப்பிடல. ஆனால் இவங்க இருக்கிறதுனால எனக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சுங்க. இல்லைன்னா மண்டை பிச்சுக்கும் பைத்தியமே பிடிச்சிக்கும். வீடு காலி பண்ணுறேன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. ஆனால் இவங்க வந்ததுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சுங்க, எந்த கஷ்டமும் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இறக்கிட்டாங்க. கிச்சன் ரூமில் தேவையானது கிச்சன் ரூமில் இறக்கிட்டாங்க பாக்ஸ் போட்டு. இதெல்லாம் வந்து துணி மற்ற பொருட்கள்லாம் வந்து இங்கே இறக்கிட்டாங்க. கட்டலும் வந்து ஃபிட் பண்ணி போட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பண்ணிட்டாங்க. இவங்க இல்லைன்னா இந்த வேலையில நான் நான் செஞ்சிருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நல்லபடியாக இந்த அண்ணாங்க சப்போர்ட்டு, எங்கள் மச்சான் சப்போர்ட்னால எல்லாம் சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க மச்சான்?
இது பத்து வருஷமா இருக்குங்க.
பத்து வருஷம் வந்து மூ பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. நிறைய டைம் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது சொல்லிக்கிறார், வந்து பண்ணித்தர பண்ணித்தரேன். நான் நான் வந்து சரி அவங்க வந்தாங்கன்னா இந்த சின்ன சின்ன பொருள் தான், இது என்னத்தை பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் இப்போ கூப்பிடும்போது தெரியுது எவ்வளோ நீட்டாக அழகாக பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக நீட்டாக அது பேர் எழுதி என்னென்ன பொருள்னு பேர் எழுதி ஜம்முன்னு வந்து எல்லா பாக்ஸும் பாருங்க நீட்டாக இறக்கி ஏற்றி இறக்கி இறக்கிட்டாங்க. எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு போகிறனாலும் சரி, இந்தியா முழுக்க எங்கேனாலும் சரி வீடு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. Hi hi safers and movers packers வந்து வந்து பண்ணி கொடுப்பாங்க.
எவ்வளோ பெரிய சின்ன வீடாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த லாரி எட்டு வந்துருவீங்களா?
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி
அதுக்கு தகுந்த லாரி. பெரிய வீடாக இருந்தாலும் பார்த்துங்க, அந்த லாரி பார்த்துருப்பீங்க.
சொந்த வண்டி இருக்குது, வாடகை வேணும்னாலும் ஓட்டிக்கலாங்க.
வாடகைக்கு வேணாலும் ஓட்டிக்கலாம், சொந்த வண்டியும் இருக்குது. நீங்கள் வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே வந்து வீடு மாற்றினா எவ்வளோ கஷ்டம். எனக்கு இந்த தடவை ரொம்ப ஈஸியாக இருந்தது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இவங்கனால. இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்பீங்க. எந்த மாதிரினா அமௌண்ட்டெல்லாம் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அட்டைப்பொட்டி பேக்கிங் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த பொருளுமே டேமேஜ் ஆகாமல் அப்படியே ஒரு லாங்கில் கொண்டு போகிறனாலும் சரி. அப்புறம் இந்த பீரோவுக்கு வந்து ஏன் கவர் சுற்றுனாங்க அப்படின்னா ரொம்ப லாங் போனால் டேமேஜ் ஆயிருங்களாமா, கொஞ்சம் உரசுனா கூட. ஏன்னா அந்த டேமேஜ் ஆயிரு அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ரொம்ப ப பாதுகாப்பாக பொருளை சேஃபாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
கொஞ்சம் வசதி கம்மி, நம்மளுக்கு வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சாக் பையில் போட்டு உங்களுக்கு பேக் பண்ணிடுவாங்க. இதுதான். ஏன்னா இதுதானே.
அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ண வரணும்னா என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வீடு வந்து திங்ஸ் நேரில் பார்ப்பாங்க.
ம் ம் சரிங்க.
நேரில் பார்த்துட்டு அதுக்கு என்ன திங்ஸ் வருதோ அதை வண்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க.
ம் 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 சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சார்ஜ் எவ்வளவு, லோடிங் சார்ஜ் எவ்வளவு, லேபர் சார்ஜ் எவ்வளவு, இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு கொட்டேஷன் கொடுப்போங்க.
ம் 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 சரிங்க.
ஓகேங்களா?
ஆ ம் ம்
உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஓகே சொல்லலாம். அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த பேக்கிங் சார்ஜ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க.
ம் ம் ஆ ஆ ம்
அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்க, நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தரோங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுப்போங்க.
ஆமாம்.
கம்பல்சரி பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆட்களை வந்து அதிகமாக கூப்பிட்டு வராமல் இப்போ நீங்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சம்பளத்தை வந்து கழிச்சுக்குவாங்களாம்.
குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி வருங்க.
ஆமாம். அதே மாதிரி ஆ
லோக்கல் ஷிஃப்டிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டு ரூபாக்குள்ள பண்ணுவோங்க.
ம் அதான் அதான்.
பேக்கிங் பொறுத்து இருக்குங்க. அதே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு தேர்ட் ஃப்ளோர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வருங்க, அவ்வளோதாங்க.
ஆ அவ்வளோதான், முன்ன பின்ன வருங்க. நம்ம Ela Gayu சேனல்லேருந்து நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு தருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதே மாதிரி வெப்சைட் பார்த்தீங்கன்னா Hi-Safe Packers and Movers அப்படின்னு அடிச்சிங்கனாவே சர்ச் பண்ணிங்கனாவே கம்பல்சரி நம்மளுக்கு வெப்சைட் டிஸ்பிளே ஆகுங்க.
சரிங்களா? ஆ வெப்சைட்டு. ம்
இந்தியா ஃபுல்லாக எங்கே சர்ச் பண்ணினாலும் கம்பல்சரி டிஸ்பிளே ஆகுங்க.
சரி. ஓ, வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம்.
வெப்சைட்லேயே பார்த்துக்கலாங்க. நாங்கள் எங்கள் ஒர்க்கு எல்லாமே வந்து வெப்சைட்டே இருக்குங்க. கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே எல்லாம் வருங்க.
அப்படிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. உங்களுக்கு தெளிவாக விளக்கம் அண்ணன் கொடுத்துருப்பாரு. அப்படி இல்லைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது கே தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் கேட்டு உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணுறேன். Okay friends, bye.
Okay, bye.